ஒரு விபத்தொன்று ஏற்படுது. விபத்தென்பது சொல்லிக்கொண்டு வருவதில்லை, அது எதேச்சையாக வருவது. நாங்கள் பாதுகாப்பாகத்தான் பயணிக்கின்றோம். எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை, நல்ல வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் உன்னிப்பாக அமைத்துள்ளோம். ஆனால் இன்றிருக்கும் நாடிருக்கும் நிலையில் நாங்கள் இதை அனுபவிக்க விரும்பவில்லை. எமது கடல் வளத்தில் எல்லையை தாண்டுவது சதாகாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்றும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எமது அரசாங்கம் என்ற வகையில் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று எடுத்துக்கொண்டால் எமது மீனவர்களும் முந்த நாள் பெரிய ஒரு போராட்டம் செய்தார்கள். இவர்கள் எமக்கு கூறுகிறார்கள், இந்த அத்துமீறி மீன்பிடியை இடைநிறுத்துங்கள், அல்லது நாங்கள் என்ன செய்வது, எமது தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா என்று எமது மீனவர்கள் கேட்கின்றார்கள். உண்மையாகவே இந்த கடல் வளத்தை அழிக்கும் விதமான ஒட்டன் ரோலிங் அடியோடு அள்ளுவதை எமது அரசாங்கமும் எமது அமைச்சர்களும் கடுமையாக எதிர்க்கின்றனர். எமது கடற்படை அதிகாரிகளுக்கு நாங்கள் அழுத்தம் பிரயோகித்திருக்கிறோம். ஆனால் எமது கடற்படை அதிகாரிகள் இன்று அதிகளவான கடல் அத்துமீறி வந்து மீன்பிடித்தவர்களை கைது செய்துள்ளோம். குறுகிய காலத்தில் அதிகளவான படகுகளை கைது செய்துள்ளோம். கிட்டத்தட்ட 32க்கு அதிகமான படகுகளை நாங்கள் கைது செய்து இப்போ பறிமுதல் செய்து வைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலத்திலும் இது தொடர்ந்து நாங்கள் கைது நடவடிக்கை ஏற்படுத்தும் போது இந்த எல்லை தாண்டுவது என்பது எதிர்வரும் காலத்தில் குறையும் என்பதை திடமான மக்களுக்கு கூறுகிறோம். ஏனென்றால் தொடர்ந்து இவர்களை கைது செய்து அதிகளவான படகுகளை கைது செய்யும் போது, அவர்களுக்கு இடையூறு வந்து கைது செய்யும் போது, அதிகளவான எமது கடற்படையினர் கைது செய்யும் போது இது எதிர்வரும் காலத்தில் முற்றுப்பெறும் என்பதை நாங்கள் கூறுகிறோம். இதே நேரம் இந்தியாவிலும் இதற்கு எதிராக போராட்டம் நடைபெறுகிறது. எமது இது ஒரு இராஜதந்திர ரீதியான தொடர்பு பிரச்சனை. கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை எமது அரசாங்கம் என்ற ரீதியிலும் எமது நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியிலும் இந்தியா சென்ற போதும் எமது நாட்டு தலைவரும் எமது அமைச்சரும் கூறியிருக்கிறார், எல்லை தாண்டி ஒட்டன் ரோலிங் எமது கடல் வளத்தை அழிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.
ஆட்சியிலே யாழ் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இணைய வழியில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஏன் அவ்வாறு ஒரு முடிவெடுக்கப்பட்டது?
கண்டிப்பாக நீங்கள் கோருகிறீர்கள், எமக்கு மாசைதான் நேரடியாக எமது அரசாங்க கச்சேரியில் அரச திணைக்களத்தில் கூடுவதற்கு நேரடியாக கதைப்பது சிறந்தது என்று எமக்கு தெரியும், இணைய வழியில் கூடாக கதைப்பதை விட. ஏனென்றால் சமூக அமைப்புகள் எல்லோரும் கூடுவார்கள். ஆனால் இன்றைய நிலையில் இந்த பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட படியால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து பாராளுமன்றம் இருப்பதனால் அவர்களின் நேர பழுதுகளை கருத்தில் கொண்டு இந்த சமூக ஊடகத்தினூடாக நாங்கள் செய்துள்ளோம். அதற்காக காரணம் என்னவென்றால், எமது அரசாங்கத்தில் முன்னைய காலத்தில் வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் அனைத்துமே பெரும்பாலும் திரும்பி போயிருக்கிறது மீள. அவ்வாறென்றால் நாங்கள் எமது வேலைகளை துரிதப்படுத்துவதற்காகவும் அதே நேரம் இந்த பணங்களை வெகு சீக்கிரமாக எமது மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இந்த ஒரு இணைய வழியை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் பாராளுமன்றத்தில் நிற்கும் போது நாங்கள் அதை இந்த மாதம் ஃபுல்லாகவே பாராளுமன்ற அமர்வு அவர் இந்த அமர்வை பாராளுமன்ற அமர்வு முடித்தவுடன் நடைபெற்றிருந்தால் எமது வேலைகளும் பின்னுக்கு நகர்த்தப்படும். இன்று எமது டிசிசி எமது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் வேலையை துரிதப்படுத்துவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் அனுமதியை பெறுவதற்காக இந்த இணைய வழி ஏற்படுத்தப்பட்டது. அது சதாகாலமும் இவ்வாறு இருக்காது. இந்த பாராளுமன்ற அமர்வு முடிந்து வரவு செலவு திட்டம் முடிந்தவுடன் உங்களிடமே நேரடியாக அந்தந்த பிரதேச செயலகங்களிலும் அதே நேரம் டிசிசி 3 மாத கூடப்படும் டிசிசியையும் மக்களுக்கு நேரடியாக ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அதே நேரம் இதுவரை காலமும் கூடாமல் இருந்த பிரதேச செயலகங்களுக்கு ஒவ்வொரு ஒரு பிரதேச செயலகங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு டிசிசி மீட்டிங் இருக்குது. அதையும் கூடுவதற்கான நடவடிக்கை எடுக்கும் போது மக்களுடைய பிரச்சனையை அந்தந்த பிரதேசத்தில் நிவர்த்தி செய்யலாம் என்று நினைக்கின்றோம். அவ்வாறு நிவர்த்தி செய்யும் போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்பதற்கு சும்மா எடுப்போம். முன்னைய காலத்தில் இந்த டிசிசி மீட்டிங்கள் கச்சேரியில் தான் நடைபெற்றது, செயலகங்களில் நடைபெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை, அதுகள் மழுங்கடிக்கப்பட்டது. ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் எமது உறுப்பினர்கள் தலைமை தாங்கி அந்த டிசிசி மீட்டிங் டிசிஎல் மீட்டிங்களை ஏற்படுத்தும் போது அந்த பிரதேசத்தில் ஏற்படும் பிரதேசத்தில் அந்த பிரதேசத்திலேயே நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இந்த அரசாங்கத்தில் ஏற்பட்டது. அது வெகு சீக்கிரமாக நடைபெறும். இணைய வழியை நாங்கள் ஏற்படுத்தியதற்கு காரணம் எமது வேலையை துரிதப்படுத்துவதற்காக ஒரு நிமித்தம் பாராளுமன்றத்தில் இன்றைய வரவு செலவு திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்ததன் காரணமாக தான் இந்த இணைய வழியை ஏற்படுத்துகிறோம். இதை நான் உங்களுக்கு ஊடகத்துக்கும் கூறுகிறோம். ஏனென்றால் ஊடகத்துக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்று கூறியிருந்தார்கள். ஏனென்றால் ஊடகம் என்பது மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கும் ஒரு ஊடகங்கள். ஏனென்றால் ஊடகம் இல்லாவிட்டால் பல விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வராது. நாங்கள் ஊடக சுதந்திரத்தை மதிக்களிப்பும் கட்சி என்ற வகையில் ஊடகத்துக்கு இதை கூறுகிறோம்.
நீங்கள் விபத்துக்குள்ளானதுக்கு பின்னரான காலப்பகுதியிலே நாடாளுமன்ற அமர்வு ஒன்றிலே யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கூறியிருந்தார், உங்களுக்கு ஒரு சிறந்த வாகனத்தினை வழங்குமாறு கூறியிருந்தார். அந்த கருத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாகவே அவர் கூறிய கருத்து என்பது உண்மையாகவே வரவேற்கத்தக்கதுதான். எமக்கும் சக எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை நல்ல வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் உன்னிப்பாக அமைத்துள்ளோம். ஆனால் இன்றிருக்கும் நாடிருக்கும் நிலையில் நாங்கள் இதை அனுபவிக்க விரும்பவில்லை. கண்டிப்பாக இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்கள் நலன் சார்ந்து அதுவும் கிராம மட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். நாங்கள் எனது சொந்த வாகனத்தில் தான் பயணித்திருந்தேன். சொந்த வாகனம் பாதுகாப்பானது தான். ஆனால் நாமும் அதி சீக்கிரமாக வருவதற்காக வரும்போது ஒரு விபத்தொன்று ஏற்படுது. விபத்தென்பது சொல்லிக்கொண்டு வருவதில்லை, அது எதேச்சியாக வருவது. நாங்கள் பாதுகாப்பாகத்தான் பயணிக்கின்றோம். ஒரு விபத்தொன்று இலங்கையில் அதிகமான விபத்துகள் ஏற்படுகிறது தான். ஆனால் நாங்கள் எதிர்வரும் காலத்திலும் எமது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நாங்கள் சுயமாக இயங்குவோம். மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீணாக்க மாட்டோம். கண்டிப்பாக அது எமது அரசாங்கம் இலக்கு. நாங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கிறோம் என்று அதிசொகுசு வாகனங்களை இன்று ஏலம் போட்டு வித்திருக்கிறோம். இன்னும் மேலதிக வாகனங்களை விற்கப் போகிறோம். எமது ஆட்சியில் இது ஒரு வருடத்திற்கு பிறகு முன்னே அரசாங்கங்கள் செலவழித்ததும் இன்றைய அரசாங்கம் செலவழித்த மீதியும் மக்களிடம்தான் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், முன்னே ஆட்சியாளர்கள் 33 லட்சத்துக்கு சபாநாயகர் 33 லட்சத்துக்கு மாசத்துக்கு எரிபொருள் அடித்த வரலாறு ஒன்றது. 33 லட்சம் என்பது நான் வர்த்தகரிடம் கூறியிருந்தேன். யாழ்ப்பாணம் கொழும்போடும் பேருந்து உரிமையாளர்களால் கூறியிருந்தார், நாங்கள் மாசத்துக்கு கூட அவ்வாறு எரிபொருள் நிரப்ப மாட்டோம் என்று. ஆனால் ஒரு சபாநாயகரை, முன்னை நாள் சபாநாயகரை 33 லட்சத்துக்கு எரிபொருளை விநியோகித்திருக்கிறார் என்பது மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தையினும் கடுகளவையினும் வீண் விரயம் செய்ய மாட்டோம். அந்த வகையில் தான் நாங்கள் இன்று அந்த பயணத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். வாகனங்களை வழங்கவில்லை இந்த நாடு இருக்கிற நிலையில். அதனால் எதிர்வரும் காலத்தில் எமது நாடு வளமடையும் போது, இந்த வாகனம் திரைசேரிக்கு வரும்போது, நிதிகள் வரும்போது, எதிர்வரும் காலத்தில் பாராளுமன்றத்திற்கு உறுப்பினருக்கான உண்மையாகவே அந்த வாகனம் தனி நபருக்காக இருக்காமல் பாராளுமன்றத்துக்கு வழங்கி பாராளுமன்றத்துக்கு ஊடாக அந்த வாகனம் பாராளுமன்ற பதிவிலேயே எமக்கு வழங்கப்படும் என்று நினைக்கின்றோம். அது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் வரை பாவித்துவிட்டு பாராளுமன்றத்துக்கே கையளித்து விடுவோம். மக்களின் பணத்தை நாங்கள் வீண் விரயம் செய்ய மாட்டோம்.